எந்த ஒரு செயலையுமே தொடர்ந்து செய்யும்போது அதில் ஒரு முன்னேற்றம் இருக்கும்பாங்க பாருங்க, அது உண்மைதாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரியே மாலை கட்டுறமே, இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணக்கூடாதுன்னு ஒயிட் கலர் கார்னிஷில் மாலை கட்டியிருந்தேங்க. செம்ம அழகாக வந்திருந்தது. ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து மாலை கட்டி தரீங்களான்னு கேட்டிருந்தாங்க. கிறிஸ்டியன் வெட்டிங்குங்களா, ஸோ ஒயிட் கலர் தான் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. மினி ஒயிட் கார்னிஷியா பூ தாங்க எடுத்திருந்தேன். கொஞ்சமாக கோத்துக்கிட்டு கிறிஸ்மஸ் இலையை வச்சு மாலை கட்டுற மாதிரி கட்டிட்டு, எகைன் கோல்டன் கலர் பட்டன் ரோஸை வச்சு மாலை கட்டுற மாதிரி கட்டிட்டுங்க. மறுபடியும் வந்து அந்த கிறிஸ்மஸ் இலையை கொடுத்துட்டு மேலே அந்த ஒயிட் கார்னிஷா கொடுக்கும்போது செம்ம ராயலாக இருந்ததுங்க. நல்லா பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலுங்க நல்லா ரிச் லுக் கொடுத்ததுங்க. பார்க்கும்போது ச்சே இப்படிலாம் கூட மாலை கட்டலாம் போல இருக்கே, அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு தாங்க இருந்தது. கரெக்டாக கழுத்தில் பீட்ஸுமே கோல்டன் கலர் கொடுக்கவும் நல்லா எடுப்பாக இருந்ததுங்க. மாலை வந்து அவங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாங்க. எனக்குமே பார்க்கறதுக்கு வந்து வித்தியாசமாக தாங்க இருந்தது. இந்த மாலை வந்து எப்படி கட்டுறதுன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. கண்டிப்பாக பாருங்க.